அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய மாலை தினம் வந்து கல்வி பொருளாதார உயர்தர பரீட்சையில பெறுபவர்கள் வந்து வெளியாகி இருந்தது. அதில் முதலாவது வந்து இந்த பரீட்சையில் தோற்றிருந்த அனைத்து மாணவர்களுக்கும், பல்கலைக்கழக அனுமதிக்கான தகுதி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த ஏழுக்கு பிறகு என்ன செய்யலாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா, பல மாணவர்களுக்கு பல குழப்பங்கள் இருக்கும். ஏழுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யலாம்ண்டு. ஸோ இன்றைக்கு அதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். நான் இங்கே வந்து பல்கலைக்கழக அனுமதிக்கான அடிப்படை தகவல்னு சொல்கிறது வந்து 3 பாடத்துலையும் 3 எஸ் எடுத்தும், அடுத்தது வந்து அப்டிடியூட் எக்ஸாமில் வந்து 30க்கு மேலே புள்ளி பெற்றிருப்பீங்கன்னு சொன்னால், நீங்கள் முதலாவது விஷயம் வந்து செய்ய வேண்டியது கேம்பஸுக்கான ஃபார்மை வந்து அப்ளை பண்ண வேண்டியது. அதை நீங்கள் முதலாவது செஞ்சு விடலாம். அதான் முதலாவது ஆப்ஷன். இந்த ரெண்டாவது ஆப்ஷனை ஷேர் பண்ணுறதுக்கு முதல்ல நான் இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனை பற்றி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ன்றது ஒன்றும் இல்லை. இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஆரம்பத்திலிருந்து இப்போ மட்டும் இப்படி போய்கொண்டிருக்குண்டு. கிட்டத்தட்ட நாங்கள் இப்போத்தைய இண்டஸ்ட்ரி வந்து 5.0ன்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா 1784 காலப்பகுதியில் வந்து ஆரம்பத்தில் வந்து இண்டஸ்ட்ரி வந்து அந்த நீராவி என்ஜின் அதில் வச்சு தான் வந்து தொடங்கியது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக்கல் எனர்ஜியோட கண்டுபிடிப்பு, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்யூட்டர் அண்ட் ஐடி சிஸ்டத்தோட வளர்ச்சி. அதுக்கு பிறகு இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல்ல இண்டஸ்ட்ரி 4.0 எல்லாருக்கும் தெரியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், அடுத்தது cloud computing, big data, AI, அந்த விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி 5.0 நோக்கி போய் கொண்டிருக்கு. ஸோ நாங்கள் கற்க போகிற கற்கைகள் இல்லாட்டி அடுத்த விஷயங்கள் வந்து இந்த இண்டஸ்ட்ரி 5.0ஓட கொஞ்சம் தொடர்பட்டிருக்குமென்று சொன்னால், நாங்கள் வந்து எதிர்காலத்தில் வந்து எங்களுக்கான வேலை வாய்ப்புகளோ இல்லாட்டி தொழிலோ வந்து எங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதையும் நாங்கள் கன்சிடர் பண்ணணும். அதுக்காக தான் இந்த பாயிண்ட்ஸையும் வந்து நான் இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணுறேன். இனி வந்து அதனை தொடர்ந்து வந்து செகண்ட் ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், குயிக்காக டிசிஷன் எடுக்கலாம். நாங்கள் வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஏஎல்ல வந்து திரும்பி செகண்ட் ஷே எடுக்கிறதா இல்லையா, எங்களுக்கு ஓரளவு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, இன்னும் நாங்கள் கொஞ்சம் படித்து ரிசல்ட்ஸ் எடுக்கலுமென்னு சொன்னால் வேற ஒன்றும் யோசிக்காமல் செகண்ட் ஷே எடுக்கிறதான் பெஸ்ட் ஆப்ஷன். அடுத்த ரெண்டாவது ஆப்ஷன் என்று நான் சொல்லுவேன். அடுத்தது மூன்றாவது ஆப்ஷனை பார்ப்போம். மூன்றாவது ஆப்ஷனாக சொல்லக்கூடியது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட சாஃப்ட் ஸ்கில்லில் வளர்த்துக்கொள்கிறது, அதாவது எங்களோட ப்ரெசன்டேஷன் ஸ்கில், ஸ்பீக்கிங் ஸ்கில், அது மட்டும் இல்லாமல் எங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில், முக்கியமாக லாங்குவேஜ், அதாவது இங்கிலீஷ் சிங்களத்தை வளர்த்துக்கொள்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில ஆட்களுக்கு கம்ப்யூட்டர்ஸில் சில பிரச்சனைகள் இருக்கும். அது தொடர்பான ஸ்கில்களையும் நாங்கள் என்ன செஞ்சு விடலாம், வளர்த்துக்கொள்ளலாம். அதோட வந்து நீங்கள் கேம்பஸுக்கு தான் போக போகிறீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் விரும்பினா ஒரு இன்டர்ன்ஷிப் ஒன்றை செஞ்சு விடலாம். இனி வந்து அடுத்தடுத்த ஆப்ஷனில் பார்ப்போம். அடுத்தடுத்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மேஜர் கேட்டகரிக்குள்ளே வரப்போகுது. அதுக்குள்ளே என்ன செய்ய போகுதுன்னு சொன்னால் வேறு வேறு சப் கேட்டகரி வரப்போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த ஆப்ஷனாக வந்து நாங்கள் என்னது சொல்லலாம்னு சொன்னால், எங்களோட மெயின் வந்து எங்களோட கல்வி தகமை, அதாவது university எடுகேஷன். இந்த university எஜுகேஷனுக்குள்ள வந்து பிரதானமாக காணப்படுறது எங்களோட லோக்கல் university, அதாவது நாங்கள் சொல்லுவோம் எங்களோட ஸ்டேட் university, அதாவது கவர்மெண்ட் university. அது உங்களுக்கு இது நார்மலாக தெரியும். நாங்கள் குறிப்பிட்ட செட் ஸ்கோர் எடுப்போம்னு சொன்னால் நாங்கள் வந்து என்ன செய்வோம், நாங்கள் ஸ்டேட் university க்கு போவோம். அதை விட வேறு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னு சொன்னால் நீங்கள் டிகிரியை ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், ஒரு எக்ஸ்டர்னல் டிகிரியை செஞ்சு கொள்ளலாம். இந்த எக்ஸ்டர்னல் டிகிரியை செய்கிறதுக்கான கவர்மெண்ட் ஆப்ஷன் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் எக்ஸ்டர்னல் டிகிரியை வந்து ஒரு ஓப்பன் university யில் செஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி ஸ்டேட் university யில் வந்து சில சில கோர்ஸ்களுக்கு வந்து சில சில டிகிரி ப்ரோக்ராம்ஸுக்கு வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட ஸ்டேட் university யில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட டிகிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் என்ன செய்யலாம், எக்ஸ்டர்னலாக வந்து செஞ்சு கொள்ளலாம். இதை எங்கே பார்க்கலாம்னு சொன்னால் நாங்கள் ugc வெப்சைட்டில் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ப்ரைவேட் university யில் வந்து ஒரு டிகிரியை வந்து ஃபாலோ பண்ணி கொள்ளலாம். இதை விட வேறு ஆப்ஷன் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட MOHEயால், அதாவது உயர்கல்வி அமைச்சால வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து மாணவர்களுக்கு வந்து வட்டியில்லா கடன் திட்டம் மூலம் சில ப்ரைவேட் university யில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வழங்குது. நாங்கள் அதுலேயும் வந்து என்ன செய்யலாம், டிகிரி கோர்ஸை வந்து ஃபாலோ பண்ணலாம். இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட ப்ரொப்பர் பேட்ச் கேம்பஸில் போகிற ப்ரொப்பர் பேட்ச் ஒரு 1 இயர் போனால் அப்புறம் தான் இந்த லோன் வந்து எங்களுக்காக வந்து கால் பண்ணுவாங்க. உதாரணமாக வந்து நீங்கள் 2023ஆம் ஆண்டு ஏழு எழுதி இருக்கீங்கன்னு சொன்னால், 2023ஆம் ஆண்டு ப்ரொப்பர் பேட்ச் கேம்பஸ்களுக்கு போய் மூடிய 2024 இல்லாட்டி 25ஆம் ஆண்டு தான் அந்த லோன் ஸ்கீம் வந்து கால் பண்ணுவாங்க. அப்போ ஒரு 1 இயர் வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கும், அதில் வந்து வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இது ஒரு கொன்சா வந்து இதில் வந்து காணப்படுது. இதை விட வந்து சில சில கோஆப்ரேட் கம்பெனி வந்து சில ப்ரைவேட் university யோட இணைஞ்சு வந்து சில டிகிரி ப்ரோக்ராம்ஸை செய்கிறது. நான் அடிக்கடி பேப்பரில் பார்க்குற ஒரு விஷயம் வந்து HCL கம்பெனியோட டெக்பி என்ற ப்ரோக்ராம். அது மாதிரி இன்னும் சில கம்பெனிகள் கோஆப்ரேட்ஸ் கம்பெனியும் வந்து இதை செஞ்சு கொள்ளுது. இதை பற்றி கொஞ்சம் நீங்கள் சர்ச் பண்ணி தெரிஞ்சு கொள்ளுங்க. அதை விட எனக்கு தெரிஞ்ச university க்கு எஜுகேஷனில் லாஸ்ட் ஆப்ஷனாக நான் சொல்லக்கூடியது வந்து ஓவர்சீஸ் எஜுகேஷன், அதாவது அப்ராட்டில் போய் நாங்கள் படிக்கிறது. பார்த்தீங்கன்னா அப்ராட்டில் வந்து சில நாடுகளுக்கு வந்து எங்களோட கவர்மெண்டே வந்து சில ஸ்காலர்ஷிப்புகளை கால் பண்ணும். சில நாடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்டர் கிராஜுவேட் டிகிரி வந்து நாங்கள் ஃப்ரீயாக படிக்கலாம். உதாரணமாக வந்து ஜெர்மன். மற்ற நாடுகளில் வந்து நாங்கள் காசு கட்டி படிக்கிற நிலைமை காணப்படும். இதையும் நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு university எஜுகேஷனை ஃபாலோ பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷனையும் வந்து நாங்கள் என்ன செய்யலாம், ட்ரை பண்ணி கொள்ளலாம். இவ்வளவு நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் university எஜுகேஷன் என்ற கேட்டகரிக்குள்ள என்னென்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு சொல்லி நான் கதைச்சிருப்பேன். இனி பார்ப்போம் அடுத்த கேட்டகரி என்னன்னு. அடுத்த கேட்டகரி வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அண்ட் குவாலிஃபிகேஷன், அதாவது எங்கள் தொழிற்திறமையை வளர்த்து கொள்றது. அதுக்குள்ள அக்கௌண்டிங் அண்ட் ஃபைனான்ஸ் செக்ஷனுக்குள்ள நாங்கள் வளர்த்து கொள்ள போகிறோம்னு சொன்னால் CA Sri Lanka, அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் செஞ்சு கொள்ளலாம். அதை விட சீமா செய்யலாம், அதை விட WAT செய்யலாம், அதை விட ACCA செஞ்சு கொள்ளலாம். அதை விட மேனேஜ்மெண்ட் அண்ட் பிஸ்னஸ் சைட் போக போறீங்கன்னா சிம், SLIM, அதை விட வந்து பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் டிப்ளோமாக்கள் செஞ்சு கொள்ளலாம். அத்தோட வந்து நீங்கள் IT side போக போறீங்கன்னு சொன்னால் ஐடி சைட்லேயும் நெட்வொர்க் பக்கம் போக போறீங்கன்னு சொன்னால் CCNA, CCNP செஞ்சு கொள்ளலாம். அதை விட COMP CompTIA என்ற ஒரு எக்ஸாம் இருக்குது, அதுவும் வந்து நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம். அந்த சர்டிஃபிகேஷனும் எடுத்துக்கொள்ளலாம். அதை விட க்ளவுட் சைட் நீங்கள் போக போறீங்கன்னு சொன்னால் க்ளவுட் சைட்டில் வந்து மேஜராக இருக்கிறது வந்து AWS, Azure, GCP, அதாவது கூகுள் கிளவுட் கம்ப்யூட்டிங், இதுகளோட சர்டிஃபிகேஷனை செஞ்சு கொள்ளலாம். அதை விட நீங்கள் ப்ரோக்ராமிங் இதில் வந்து கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கொள்ள போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்களையும் வந்து படித்து வெல் ரெகக்னைஸான இடங்களில் வந்து என்ன செய்யலாம், சர்டிஃபிகேஷனில் வந்து செஞ்சு கொள்ளலாம். இதை விட வேறு ஆப்ஷனாக இருக்கிறது நீங்கள் ஒரு லோயராக வர்றது. இலங்கையில் எப்படி நாங்கள் லோயராக வரலாம்னு சொன்னால் ஸ்டேட் university யில் லோ டிகிரியை ஃபாலோ பண்ணி ஒரு லோயராக வரலாம். அப்படி இல்லாட்டி ஓப்பன் university யில் ஒரு லோ டிகிரியை ஃபாலோ பண்ணி லோயராக வரலாம். அப்படி இல்லாட்டி லோ காலேஜில் ஒரு லோ கோர்ஸை ஃபாலோ பண்ணி நாங்கள் லோயராக வரலாம். அப்படியும் இல்லாட்டி நாங்கள் ப்ரைவேட் university யில் ஒரு லோ டிகிரியை ஃபாலோ பண்ணி லோயராக வரலாம். அதோட இந்த டிகிரியோட நாங்கள் அண்டோனியட் லோ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணினா தான் கோர்ட்ஸில் போய் வாதாடலாம் என்றதையும் வந்து இந்த இடத்துல வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆப்ஷனில் வந்து நான் ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ற கேட்டகரிக்குள்ள என்னால் ஆப்ஷன்ஸாக வந்து சொல்ல இயலும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து university எஜுகேஷனை ஃபாலோ பண்ணுற டைம்லேயே வந்து இந்த ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன்ஸையும் வந்து டெவலப் பண்ணி கொண்டிருப்பாங்க. நீங்கள் கேட்கலாம், இந்த ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன்ஸை மட்டும் வச்சு வேலை எடுக்கலாமான்னு சொன்னால் சில சந்தர்ப்பங்கள்ல எங்களால் வேலை எடுக்க முடியும், சில சந்தர்ப்பங்களில் வந்து எங்களால் வேலை எடுக்க இயலாது. இது வந்து கால் பண்ணுற ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டியில் வந்து தங்கி இருக்கு. இதை விட இருக்கிற அடுத்த ஆப்ஷன், அடுத்த கேட்டகரி என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அண்ட் வொகேஷனல் ட்ரைனிங், அதாவது NVQ சிஸ்டத்துக்குள்ளால போகிறது. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச கணக்கு வொகேஷனல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது, அதாவது நைட்டா இருக்குது, VTA இருக்குது, CGTTI இருக்குது, அதாவது எங்களுக்கு தெரிஞ்ச ஜெர்மன் டெக். அதை விட எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியாக NVQ முடிக்கிற போகிற இடம் எங்களுக்கு தெரிஞ்ச இடம் இருக்குது, ஜூனியர் டெக் இருக்குது. அதை விட சிட்டி அண்ட் கில்ஸ் என்ற ஆப்ஷன் இருக்குது. இங்கே என்னென்ன கோர்ஸ்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கொள்ளாமல் இந்த டெக்னிக்கல் அண்ட் வொகேஷனல் ட்ரைனிங்களுக்கு மெயினாக காணப்படுற கோர்ஸ்கள் என்னென்னு நீங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆட்டோமொபைல், எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், கார்பெண்டரி, அடுத்த குவான்டிட்டி சர்வேயரிங், கிராஃபிக் டிசைனிங், அடுத்த ஹாஸ்பிட்டாலிட்டி அண்ட் மேனேஜ்மெண்ட், இப்படியான விஷயங்களை நாங்கள் என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணிக்கொள்ளலாம். இதை விட பார்த்தீங்கன்னா SLIIT என்று Sri Lanka Institute of Advance Technology Education, அதாவது HND Advance Technological Institute HND கோர்ஸ்களை வந்து நாங்கள் என்ன செய்யலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் அந்த டெக்னிக்கல் அண்ட் வொகேஷனல் ட்ரைனிங் என்ற கேட்டகரிக்குள்ள ஆப்ஷன்ஸாக வந்து என்னால் சொல்ல இயலும். இவ்வளவு நேரமும் கதைச்ச ஆப்ஷனல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் படிப்பு சார்ந்து இருக்கு. இனி பார்க்க போகிற ஆப்ஷனல் வந்து வேலை சார்ந்து இருக்கிற ஆப்ஷனலை பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த வார மெயின் கேட்டகரி என்னன்னு சொல்லுவேன்னு சொன்னால் government professional and training colleges என்ற கேட்டகரிக்குள்ள நான் சொல்ல போகிற ஆப்ஷனல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் விரும்பினா ஒரு டீச்சராக வரலாம். இதுக்கு வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் நேஷனல் காலேஜ் ஆஃப் எஜுகேஷனால காலேஜ் ஆஃப் டீச்சிங் கால் பண்ணைக்குள்ள நாங்கள் அப்ளை பண்ணுவோம்னு சொன்னால் எங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு டீச்சராக வந்து வரலாம். அதை விட காலேஜ் ஆஃப் நர்சிங்கால் வந்து நர்சிங் கால் பண்ணைக்குள்ள நாங்கள் நர்சிங் அப்ளை பண்ணி நர்சிங் படிச்சு நாங்கள் ஒரு நர்ஸாக வரலாம். அதை விட பேராமெடிக்கலால் கால் பண்ணிக்குள்ள பேராமெடிக்கலில் சில சில கோர்ஸ்கள் கால் பண்ணுவாங்க.
அந்த கோர்ஸில் ஃபாலோ பண்ணி நாங்கள் எங்களோட கரியர் பாத்துக்குள்ளே போய்க்கொள்ளலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச government professional and training college என்ற கேட்டகரிக்குள்ளே இருக்கிற ஆப்ஷனுகள். அடுத்த கேட்டகரி என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் ஜாப்ஸ் அண்ட் கவர்மெண்ட் ஃபோர்ஸஸுக்குள்ளே போகிறது தான் எனக்கு தெரிஞ்ச அடுத்த மெயின் கேட்டகரி. அந்த மெயின் கேட்டகரிக்குள்ளே இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் மிலிட்டரிக்குள்ளே போகிறது, அதாவது இலங்கை இராணுவத்துக்குள்ளே போகிறது. இலங்கை இராணுவத்துக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சில கெடட் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அந்த கெடட் ப்ரோக்ராம்ஸுக்கு அப்ளை பண்ணி நாங்கள் என்ன செய்யலாம், இலங்கை இராணுவத்துக்குள்ளே ஆர்மியாக போய்க்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி நாங்கள் இலங்கை நேவியில் சேர்ந்து கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி இலங்கையில் காணப்படுற ஏர்ஃபோர்ஸில் வந்து நாங்கள் சேர்ந்து கொள்ளலாம். அதை விட வந்து இலங்கையில் காணப்படுற போலீஸ் சேவைக்குள்ளேயும் வந்து நாங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். அதாவது சப் இன்ஸ்பெக்டராக சில வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏஎல்ஓஎலோட வந்து கால் பண்ணுவாங்க. நாங்கள் அதுக்கும் அப்ளை பண்ணி அதுக்குள்ளேயும் போய்க்கொள்ளலாம். அதை விட கவர்மெண்ட் வேலைகளுக்கு அப்ளை பண்ணுற ஏஎல்ஓஎலோட உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், கிராம சேவகர், அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட், அப்படி கவர்மெண்ட் ஜாப் பார்த்துக்குள்ள ஏஎல்ஓஎலோட நாங்கள் போய்க்கொள்வது. அதை விட அடுத்த ஆப்ஷன் எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஆப்ஷன் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைவேட் ஜாப்ஸ். பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆட்கள் வந்து பெரும்பாலான மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்க் ஜாப்புக்கு போவாங்க. அதாவது பேங்கிங் ட்ரைனியாக போவாங்க. அந்த பேங்கிங் ட்ரைனியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலான பேங்குகள் முதல் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்கிங் ட்ரைனியாக 2 வருஷம் ப்ரொபேஷன் கொடுத்து போட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கான ஜாப் ஆஃபரை வந்து கொடுப்பாங்க. அதை விட வந்து நீங்கள் வேணுமானு சொன்னால் என்ன செஞ்சு கொள்ளலாம், ஏழுக்கு பிறகு படிக்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், அது ஏஎல்ஓஎலோட நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னால் வேறு ப்ரைவேட் ஜாப்புகளை வந்து பார்த்துக்கொள்ளலாம். இதை வந்து ப்ரைவேட் ஜாப்ஸ்ன்ற அடுத்த மெயின் கேட்டகரிக்குள்ளே நான் ஆப்ஷன்ஸாக வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. அடுத்த லாஸ்ட் என்ன மெயின் கேட்டகரி நான் சொல்ல போகிறது என்னன்னு சொன்னால் என்டர்பிரினர்ஷிப். நீங்கள் விரும்பினா நீங்கள் என்ன செஞ்சு கொள்ளலாம், நீங்கள் உங்களோட சொந்த பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி அக்ரிகல்ச்சர்லேயோ டூரிசத்துலேயோ மல்டிமீடியா அண்ட் கிராஃபிக்ஸ் அப்படி டெக் ரிலேட்டடான ஸ்டார்ட் அப்புகளை திறந்து முயற்சிக்கலாம். அப்படியும் இல்லாட்டி நீங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ், அதாவது ஃப்ரீலான்சிங், இ காமர்ஸ் அப்படியான விஷயங்களை வந்து செஞ்சு கொள்ளலாம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச main category and main options. So நான் இப்போ சொன்ன விஷயங்கள் வந்து ஒரு வீட்டு ஹை லெவல் ஆர்கிடெக்சர் மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு விஷயத்தையும் பற்றி நாங்கள் வேணும்னு சொன்னால் டீப் அண்ட் டைவாக பார்க்கலாம். உதாரணமாக இந்த NVQ சிஸ்டத்தை பற்றி பார்க்கலாம். இவ்வளோதான் இந்த வீடியோ பற்றி. அதோட வந்து நீங்கள் உங்களோட கரியர் பார்த்து அடுத்த உங்களோட அடுத்த ஆப்ஷன்ஸை கன்சிடர் பண்ணிக்குள்ள அந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனையும் தயவு செய்து கருத்தில் கொள்ளுங்க.